ஹாய், நான் immanuel. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, வலசை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமையான முதுமக்கள் தாழி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வலசை இந்த ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்தில் வந்து இந்த ஒரு வலசை ஊரில் இருந்து நந்தம்புரக்கி அப்படிங்கிற ஊருக்கு வந்து போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுப்பகுதி இருக்குது. அந்த காட்டுப்பகுதியில் வந்து மழை பெஞ்ச போது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணரிப்பு ஏற்பட்டதில் வந்து நிறைய பானை ஓடுகள் வந்து கிடச்சிருக்கு, குவியில் கிடச்சிருக்கு. அதுக்கே வந்து பானை ஓடுகள் இருக்கிற மாதிரிலாம் இந்த முழு பானையெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ஆய்வாளருக்கு வந்து ஆய்வு பண்ணி வந்து அந்த பானை என்னன்னு பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து அந்த பானைகள் வந்து முதுமக்கள் தாழி அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அங்கே மண்ணரிப்பு ஏற்பட்டதுனால கிடைச்ச பானைகள் அப்புறம் பானை ஓடுகள் வந்து முதுமக்கள் தாழி அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. இந்த முதுமக்கள் தாழிங்கிறது வந்து பண்டைய காலத்தில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களை புதைக்க பயன்படுத்துகிற, அதாவது இறந்தவர்களோட உடலை வந்து புதைக்க பயன்படுத்துகிற ஒரு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதுமக்கள் தாழியை வந்து புதைக்கலன் அப்புறம் வந்து ஈமத்தாழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால குறிப்புகளே இந்த முதுமக்கள் தாழி பற்றின விஷயம் வந்து சங்ககால பாடல்கள் வந்து இருந்திருக்கு. குளமுற்றத்து துளஞ்சிய கிள்ளுவளவன் அவரை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஐயூர் முடவனாருங்கிறவர் வந்து பாடின பாடல் புறநாற்று பாடல், அதாவது புறம் 228 வந்து இந்த முதுமக்கள் தாழி பற்றி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த முதுமக்கள் தாழி என்ன கேட்டிங்கன்னா, ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அவரோட உடலையோ இல்லை எலும்புகளையோ இல்லை சாம்பலையோ வந்து அப்புறம் வந்து அவர் பயன்படுத்தின பொருட்களோடு சேர்த்து ஒரு பெரிய தாலியில், அவர் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் சின்ன சைஸு, ஒரு பெரிய ஆளாக இருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு தாலி அப்படிங்கிற அமைப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய பானைக்குள்ளே வந்து அந்த அவங்களோட உடலை வந்து வச்சு அது மேலே ஒரு மூடி வச்சு புதைக்கிற வழக்கம் வந்து பண்டைய தமிழகத்தில் வந்து இருந்திருக்கு, சங்காலத்தில் இருந்திருக்கு. அந்த ஒரு பானைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்தின பொருட்களை முதற்கொண்டு வச்சு புதைப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து முதுமக்கள் தாழி வந்து குறிப்பிட்ட அளவில் கிடச்சிருக்கு. ஆய்வு ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதி வந்து 2000 ஆண்டுகள் பழமையான மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரமாக வந்து முதுமக்கள் இந்த பகுதியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து மனிதர்கள் வாழ்ந்த புதைவிடமாக வந்து இந்த பகுதி, இந்த ஒரு காட்டுப்பகுதி வந்து இருக்கணும், அதாவது வலசை பகுதியில் வந்து அந்த காட்டுப்பகுதி இருக்கணும் வந்து ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. So thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.